யதார்த்தமாப்பா இப்போதான் ஒரு மேட்ரு பார்த்தேன். அதை கேட்குறப்ப என்ன மனுஷையா இவர், இவரை போய் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ளே என்னைய நானே திட்டிக்கிட்டேன். ஏன்னா அவரை அந்த மாதிரி பேசுகிற ஆட்களில் நானும் ஒருத்தன். அப்படி அவர் என்ன பேசுகிறாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இது இந்த திருப்பாச்சி டைமில் அவர் கொடுத்த ஒரு பேட்டி, அந்த பேட்டியோட ஒரு மேட்ரு தான்.
நான் ஒரு பெருமைக்காக சொல்லலை. இப்ப யாராவது வந்து காலையில 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனா கூட என்னமோ ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்குள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டாரு. உண்மையில ஒரு 5 மினிட்ஸ் லேட்டா போனா கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு. அது என்னமோ அவங்க 6 மணிக்கு போய் 7 மணிக்கு ஷாட் எடுத்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. 6 மணிக்கு சொன்னா 6 மணிக்கு தான் அங்க இருக்கணும்.
அதே தான், அதாவது மாநாட்டை 8 மணிக்கு அறிவிச்சுட்டு 9 மணிக்கு ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, நான் வந்து 7 மணிக்கெல்லாம் போயிடணும் அப்படின்ற ஒரு பஞ்சுவாலிட்டியை உள்ள மனுஷன். யாரோ இந்த மனுஷனை பிடிச்சி கட்டி போட்டிருக்காங்க கரூருக்கு போக விடாமல். அது மட்டும் இல்லாமல் அந்த பைலட்டு அவர் தானே ஓட்டினாப்புல வண்டியை, அவர் வந்து காது செவிடுன்னு நினைக்கிறேன். இவர் ஏதோ கத்தி கதறி இந்த பக்கத்துலேருந்து தட்டி எல்லாம் சொல்லியிருப்பாப்புல போல, வேமா போடா வேமா போடான்ட்டு. ஆனால் பாவம் பாருங்க, அந்த பைலட்டுக்கு செவிடாகி போச்சு. சரி, பைலட்டு தான் செவிடு அப்படின்னு பார்த்தா நம்ம கேரவன் ஓட்டியிருப்பாப்புல இல்லையா, அவர் பிறவி செவிடு போல. பக்கத்தில் உட்காந்து அவரால் ஒன்றுமே பண்ண முடியலை, அதனால தான் லேட் ஆகி போச்சு இல்லையா. இது இப்போ உச்சநீதிமன்றத்தில் பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு மேலே கேஸு. காலையிலேருந்து காரசாரமாக அடித்து நாத்திக்கிட்டு இருக்கா. அதில் ஒரு சின்ன பிட்டு மட்டும் எடுத்து வெளியில் போட்டாங்க பாருங்க. அந்த பிட்டை போட்டோன்னே தெரிஞ்சு போச்சு இது எதை நோக்கி ஓடுது தெரிஞ்சு போச்சு. இதோட ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதுவா, உங்களுக்கு தெரிய வேண்டாவா? அதை மட்டும் இது இங்கே தான் போய் நிற்க வேணா பாருங்களேன், என்ன சொல்லுவாங்க அப்படின்றத ஒரு தோராயமாக கணிச்சு நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். சொல்லவா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அதுல அந்த வழக்கு ஓடிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடைப்பட்ட கேப்பில் ஒரு கேள்வி ஒன்று அங்கே அந்த வாதாடுறவங்களை நோக்கி வருது மேலேருந்து நீதிபதிகள்கிட்டேருந்து. என்னப்பா என்னன்ற அவங்கள போய் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கணுன்னு என்ன கண்டிஷனா?
பார்க்கலைன்னா என்ன ஆயிட போகுது? இப்போ அவர் பார்க்காததுனால இப்போ என்ன உங்களுக்கு வந்து குறைஞ்சு போச்சுன்ற இது நீதிபதி கேட்குறாங்க சார். இப்போ காசால இருந்தவங்க செத்து போனவங்களை போயிட்டு இவர் போய் தவெக தலைவர் போய் பார்க்கல அப்படின்னு யாரும் சொல்லலை, அதை யாரும் குத்தமாக சொல்லலை. இல்லை வேற எங்கேயாச்சும் ஏதோ ஒரு இடங்கள்ல இப்போ அந்த இங்கே இதில் பயங்கரமாக நிலச்சரிவுலாம் நடந்திருக்குல்ல வெஸ்ட் பெங்காலில், அங்கே இறந்து போனவங்களோட ஃபேமிலியை போயிட்டு இவர் பார்க்கல அப்படின்னு யாரும் இங்கே வாதம் இல்லை. அவரை பார்க்க வந்தவங்க, அவருக்காக வந்தவங்க, அவர் கூப்பிட்டு வந்தவங்க, அவர் மேலே பயங்கர அன்பு பாசம் பிரியம் எல்லாம் இருக்கிறவங்க, இது அவரே சொல்லியிருக்காரு. அவங்கள பார்க்க போகாதது என்ன தப்பு அப்படின்னு அவர் கேட்குறப்போ, ஐயா நீதிபதி கேட்குறப்போ அதுக்கு என்ன மாதிரியான ஒரு விளக்கம் சொல்றதுன்னு தெரியல. சரி ரைட்டு, அவர் பார்க்க போகலை, அதெல்லாம் அவங்க பிரச்சனை. ஏன்னா தலைவரை பார்க்கறதுக்காக நம்ம போனோம், நம்ம போய் நம்ம குடும்பத்தில் ஒருத்தரை பறி கொடுத்துட்டோம், தலைவர் நம்மளை பார்க்க வரல, வரலனாலும் பரவாயில்ல, அவர் தான் எங்கள் தலைவர் அப்படின்னு உட்கார்ந்துருக்கவங்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஏன் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தார் அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த பக்கம் கேட்டிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை, அது நியாயமாக கேட்க வேண்டியது தானே. அதாவது எல்லாத்தையும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக தரப்பில் சொல்லப்படுற ஒரே ஒரு விஷயம், அதாவது நாங்கள் இப்போ கேஸை வந்து போட்டிருக்கிறது இந்த போலீஸ் மேலே தான், அதாவது தமிழ்நாடு காவல்துறை மேலே தான். அவங்க ஒழுங்காக இதை வந்து கையாளலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அவங்களே இதை விசாரித்தா எப்படி இருக்கும்? அது அவங்கள ஒரு ஆள் வந்து இதை விசாரிக்கிறப்ப எப்படி இருக்கு? எங்களுக்கு இந்த எஸ்ஐடி மேலே நம்பிக்கை இல்லை. எஸ்ஐடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொண்டு வந்தது கிடையாது, நீதிமன்றம் கொண்டு வந்தது. அது நீதிமன்றத்து மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றதான் அவங்க வேற விதமாக சொல்கிறாங்க. அது எந்த நீதிமன்றன்றது தான் பிரச்சனை. உயர் நீதிமன்ற ரேஞ்சுக்கெல்லாம் அவங்க வந்து நம்ப மாட்டாங்களாம். உச்ச நீதிமன்றத்திலேருந்து யாராச்சும் ஓய்வு பெற்ற நீதிபதி இருந்தால் வர சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம். இதுதான் அவங்களுடைய மெயின் விஷயம். அது எதுக்காக அப்படின்னா, இங்கே இருக்கிற ஒரு தலைவரை திட்டிவிட்டாப்புல இந்த சென்ஸ் அவர் செஞ்சதை சொல்லிவிட்டாப்புல, ஓடி போனது, திரும்ப பார்க்காதது, அவங்கள பற்றி எந்த அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை, அவங்க நம்மளை தானே பார்க்க வந்தாங்க, பாதுகாப்பாக திரும்ப போகணும், அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம போகணும், ஒரு தலைமை பண்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசிவிட்டாரு. அதனால அவங்க கோவப்பட்டு அந்த பக்கம் போயிட்டார். அதே மாதிரி இதை எப்படி முதல்ல நீதிமன்றம் எடுத்துச்சு, உயர் நீதிமன்றம் எப்படி எடுத்துச்சு? உயர் நீதிமன்றத்துக்கு வந்த கேஸ், இந்த மதுரை நீதிமன்றத்தில் இருந்த கேஸும் உயர் நீதிமன்றத்தில் இருந்த கேஸும் ஒரே கேஸு கிடையாது, ஒரு நிகழ்வு சம்பந்தப்பட்டது.
இங்கே அந்த நேரடியாக அந்த அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்கான அந்த கேஸு தான் மதுரை நீதிமன்றத்தில் இருக்குது. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி வர்றவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணுங்க. ஏன்னா இந்த கேஸுக்கு அந்த கேஸுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனால் எதை பேஸ் பண்ணி இந்த கேஸுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இந்த கேஸு சம்மந்தம் உண்டு. வழிகாட்டுதல் பண்ணுங்க. அந்த வழிகாட்டுதல் ஏன்ப்பா இப்போ திடீர்னு கொண்டு வந்திருக்கீங்க கேட்பாங்க இல்லை, திரு திருப்புன்னு இருந்தாப்புல ஏப்பா வந்திருக்கேன், எல்லாருமே பார்த்துருக்காங்க. இவங்க வாலண்டியராக போயிட்டு ஒரு கேஸை வந்து இதை நீங்கள் போடுங்க, சூமோட்டோவாக வந்து உயர்நீதிமன்றம் எடுக்கலது. ஒரு இது வந்து பொதுநல வழக்காக வந்து ஒன்று வந்திருக்கு. அந்த வழக்கை எடுத்து பார்க்குறப்ப இதை கேட்குறப்ப அப்போ தான் இந்த வழக்கில் இதெல்லாம் இவ்வளவு நடந்திருக்கா, ஏன்னா இங்கே நடக்கிறது பாதி இங்கே இல்லை, அவர் கேட்டதில் என்ன தப்பு அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவர் அந்த இங்கே ஐயா செந்தில் இவர் இருக்கார் இல்லையா நீதிபதி, அவர் கேட்டதில் என்ன தப்பு, அந்த வண்டியை ஏன்டா அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்டார், ஏன்டா சீஸ் பண்ணலன்னு கேட்டார். அவங்க மேலே ஏப்பா ஹிட் அண்ட் ரன் கேஸு போடலைன்னு கேட்டார். அவர் கேட்டதில் என்ன, கீழே ஒரு வேளை விழுந்து அவன் செத்து போயிருந்தா என்னப்பா பண்ணியிருப்பிய? அது தாவேக்காவுக்காக தந்த உயிர் தியாகமா அது? இல்லை அதை வந்து இந்த இந்த இது மன்னரெல்லாம் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த முடியை வந்து இந்த களியில் கட்டிட்டு அப்படியே தலையை துண்டாக்கிக்குவாங்க இல்லை, அந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு இதுவா? அப்படி ஏதாச்சும் எடுத்து அதை வந்து கொலை கேஸாக போட மாட்டீங்களா? இல்லை இதை வந்து எப்படி ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு முதல்ல இதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க சார்? ரோட்டில் போகிறப்ப ஒரு யானை மிதிச்சு ஒரு அதை ஜல்லிக்கட்டில் ஒரு மாடு முட்டி அதெல்லாம் ஓகே, காட்டுக்குள்ளே போகிறப்ப யானை மிதிச்சு அதெல்லாம் ஆக்சிடென்ட்டு. வண்டிக்கு பின்னாடி டயரோட டயராக சுற்றிக்கிட்டு உருண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு வந்து ஆக்சிடெண்ட்டா இல்லை அதுக்கு பேர் வந்து கொலையா சார்? இல்லை அந்த மாதிரி ஒன்று நடந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு நூலில் மிஸ் ஆகிட்டாங்க. இந்த ரைட் சைட்லேயும் சரி லெஃப்ட் சைட்லேயும் சரி, ரைட் சைடில் வண்டி ஓட்டிட்டு வந்தவன், லெஃப்ட் சைடில் ஓடி வந்தவன் செத்தெல்லாம் போக வேண்டாம் ஐயா, கீழே விழுந்து டயர் மேலே ஏறிடுச்சு, டிரைவர் என்ன பண்ண முடியும்? டபக்குன்னு அவன் என்ன டயரை தூக்க முடியும்? மேலே ஏற்ற தான் முடியும். ஏற்றி விட்டா காலு போச்சு கை போச்சு, என்ன பண்ணுவிய? 5 லட்சம் 10 லட்சம் வேற கை வந்துருமா என்ன இதெல்லாம் கொடுத்தோம்னா? அதைத்தான் ஓகே. ஆனால் அதை தப்புன்னு இருக்கா சார்? நீதிமன்றம் ஏன் அதை எஸ்ஐடிக்கு ஏன் போட்டது? எஸ்ஐ நீதிமன்றம் ஒரு தானா முன் வந்து ஒரு வழக்கை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்ற கையை கட்ட முடியுமா சார்? கட்டுறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அதுதான் வந்து நிற்கிது. உச்ச நீதிமன்றத்தில் அந்த இவர் பிள்ளைய பறி கொடுத்த ஒரு அப்பா, அந்த அப்பா வந்து கடந்து கதறாரு, இப்படி நெஞ்சில் ஈரமே இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களை இப்படி பழி வாங்குது, இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து எங்களை மூடி மறைக்க பார்க்குறாங்க உண்மையை அந்த அப்பா சொல்கிறாங்க. ஆனால் அந்த அப்பாவை பற்றி அந்த அவரோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இறந்து போனவங்களோட அம்மா, இவன் எங்களை விட்டு ஓடி போய் 8 வருஷம் ஆச்சு சார், இவன் 8 வருஷமாச்சு இவன் எங்களை விட்டு ஓடி போய், என்கிட்ட சர்டிஃபிகேட்டு இருக்கு, எனக்கு இவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இத்தனை நாள் வரைக்கும் குழந்தைக்கு ஒத்த ரூபா கொடுக்காதவன் இன்னைக்கு ஓடி வர்றானா முழுக்க முழுக்க காசுக்கு ஆசைப்பட்டு வந்து உட்கார்ந்துருக்கான் சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறேன். நான் சொல்லலை, அந்த அம்மா சொல்கிறாங்க.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த அதான் இப்போ அந்த எஸ்ஐடி இருக்கு இல்லையா, அந்த எஸ்ஐடி வந்து முழுக்க முழுக்க வந்து எங்கள் நம்பிக்கை இல்லைன்றா இல்லை, எதன் அடிப்படையில் நம்பிக்கை இல்லை அதை முதல்ல சொல்லலாம்ல. எதன் அடிப்படையில் நம்பிக்கை இல்லை? இந்த இடத்துல காவல்துறையோட என்கொயரி, அதாவது இந்த இது தனி அந்த இது இருக்குல்ல விசாரணை ஆணையம், அந்த விசாரணை ஆணையத்தோட போக்கு எங்களுக்கு பிடிக்கல, அது மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எந்த இடத்துல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அது சொல்லுங்க. நான் கேட்கல, இதையும் இது தமிழ்நாடு அரசு கேட்குது. நீ சொல்லு, அதுக்கப்புறம் பார்த்துக்கோ. இப்போ தான் என்கொயரியாக ஆரம்பிச்சிருக்கோம். எடுத்த எடுப்புல சிபிஐ, இதை மதுரை ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு. எடுத்த எடுப்புல எதுக்குப்பா சிபிஐ போறிய? எடுத்த எடுப்புல எதுக்கு போறிய? அப்படிலாம் எங்கேயும் யாரும் கொடுத்துட முடியாது. அப்படின்னா இருக்கிற எல்லா கேஸையும் அந்த வெளி மாநிலத்துக்கு தான் பண்ணுவாங்களா? முதல்ல இங்கே என்கொயரி பண்ணட்டும், இவங்க பண்ணுறதெல்லாம் ஓகேயா இல்லையான்னு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து உங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா வேற பண்ணுவோம். அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் எப்படி நீங்கள் நைட்டோட நைட்டாக பண்ணீங்க? 4 மணிக்கெல்லாம் வச்சு எரிச்சாங்க. சில பேர் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க சார், 8 மணிக்கு தான் பாடியே கையில் கிடச்சதுன்னு. இவங்க 4 மணிக்கெல்லாம் எரிச்சாங்கன்ட்டாங்க. ஏன் நல்ல வேளை ஹாஸ்பிட்டல் அப்படியே போஸ்ட்மார்ட்டத்தில் மார்ச்சுரியில் எல்லா பணத்தையும் போட்டு ஒரே அடியாக அவங்க எரிச்சு விட்டாங்கன்னு சொல்லாமல் சார் தப்பாக எடுத்துக்காது. இவங்க எல்லாத்தையும் இப்படி தான் பண்ணுறாங்க. இந்த 40 பேருக்கு சாவுக்கு யாரு காரணம்னு எவனுமே வந்து இப்போ அதுக்காக போராடல சார். நான் திமுகன்னு சொல்கிறேன், தாவேக்கான்னு சொல்கிறேன், இந்த 40 பேரையும் ஏன் கணக்கில் எழுதிடாதீங்க, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற போராடுறதுக்காகத்தான் இதை திமுக போராடலாம். தவெக எப்படி சார் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லலாம்? 40 பேர் செத்தது அது சம்பந்தமே இல்லைன்னு எவ்வளவு பேர் முதல்ல நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்களே பார்ப்போம். அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம்? இவங்க எங்கேயுமே அசரவே இல்லை. இதை விட கேவலமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார். கூட்டத்தில் ஒரு போலீஸ்காரன் கூட சாவலையே எப்படி? இந்த கேள்வி இங்கே வந்திருக்கு. ஒரு போலீஸ்காரன் கூட சாவலையே, செத்து இருந்திருக்கணும். என்னை ஒட்டு மொத்தமாக திருப்பி விட்டுருப்பாங்க எல்லாத்தையும். எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களோட சேர்ந்து அவங்களும் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் காலையில கருமம் நீங்க வந்து உட்கார்ந்துருந்ததுக்காக அவங்களும் சேர்ந்து வந்து உட்கார்ந்துருந்தாங்கல்ல. உங்களால தான் சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அவங்கள கிடந்தாங்க கூட்டத்தில். எவனாச்சும் ஒருத்த ஒருவேளை மயக்கம் போட்டு விழுந்திருந்து வேர்த்து விறுவிறுத்து டீஹைட்ரேட் ஆகி அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டு அவன் குடும்பத்தை நீ பாப்பியா? நீ வந்த கேடு உனக்கு பைத்தியம் முடிச்சிருக்க அவங்க மேல, அதனால போய் நின்று பாக்குற, அவன் ஜாவனு இந்த கேள்வியை கேட்குறாங்க சார். இதுக்கெல்லாம் கோர்ட்டு கண்டிக்குமான்றதே தெரிய மாட்டேங்குது. இது இல்லாம கூட்டத்துல ரவுடிகள் இறக்கப்பட்டாங்க. எங்கடா இறக்குனாங்க? இதை தாண்டி ஆரம்பத்துல இருந்து சொல்றாங்க. எங்க இறக்குனா எவன் பண்ண? இப்ப எல்லா சிசிடிவியும் வந்துருச்சு. பாட்டில விட்டு எரிஞ்சவன், தேங்காயை விட்டு எரிஞ்சவன், செருப்பை விட்டு எரிஞ்சவன், எல்லா சிசிடிவி எவன் அதுல தீய சக்தி, எவன் அதை அந்நிய சக்தி, எவன் அதை வந்து அது ஆளுங்கட்சியோட கைகூலி சொல்லு.
அதை போல சிபிஐக்கு கொடுத்தா பயப்படுறாங்க பயப்படுறாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் அப்டேட்டுக்காக சொல்கிறேன். இந்த கிட்னி கேஸை சிபிஐ எடுத்துக்கிட்டுன்றுச்சு. கிட்னி கேஸ் இருக்கு இல்லையா, அந்த இது இப்போ தனலட்சுமி சீனிவாசனா அந்த கேஸு சிபிஐக்கு எடுத்துக்கிட்டு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்றுச்சு. ஏன் இதை வந்து உண்மையிலே பயப்படுறாங்க? ஆமா, தமிழ்நாடு கவர்மெண்ட் பயப்படுது. ஏன் பயப்படுது தெரியுமா? இவங்க ஒட்டு மொத்தமாக இருக்கிற உண்மை எல்லாத்தையும் மூடி மறைச்சு இல்லாத ஒன்றை ஜோடிச்சு சொன்னாங்கன்னா என்ன பண்ற சொல்றது தயாரா இருப்பாங்க. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன் அதாவது இந்த விரைவா வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தனி ஆணையம் அமைச்சாலும் தப்பு. சரி கொஞ்சம் நேரம் போகட்டும் போலீஸ் விசாரிக்கிற அதுக்கப்புறம் பேலன்ஸை பண்ணிக்கோன்னு நினச்சி ஆணையம் அமைக்காம விட்டா அதுவும் தப்பு. ஏன் இதை நீங்க பண்ணீங்க, ஏன் சரி? 1008 கேள்வி சார். முழுக்க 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 அரசியல். நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கு, நீதிமன்றத்தை அரசியல் வளாகம் ஆக்காதீங்கன்ட்டு. ஆனா அதை நீதிமன்றமே பிரேக் பண்ணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. அதான் தெரிய மாட்டேங்குது. இன்னும் நிறைய இருக்கு. இதோட முடிவு என்ன வரும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு பார்த்துட்டீங்கன்னா கூடுமான வரைக்கும் சிபிஐக்கு மாத்திடுவா. அதாவது ஒரு பேருக்கு பரவாயில்ல இருக்கட்டும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மாற்றலாம், இல்லை உடனே மாற்றினாலும் மாற்றலாம். அப்படி உடனே மாற்றினாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அந்த ரிசல்ட் வேற எதுவும் நீங்கள் பார்க்க வேண்டாம். என்ன அறிக்கை சிபிஐ சப்மிட் பண்ணு தெரியுமா? இங்கே அனுராக் தாக்கூர்னு அந்த ஒரு அதுக்கப்புறம் ஹேமா மாலினின்னு சொல்லிட்டு ஒரு 8 பேர் வந்துட்டு போனாங்கல்ல, அந்த 8 பேருமா என்ன சொன்னாங்களோ என்ன சஜஸ்ட் பண்ணாங்களோ அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி குற்றச்சாட்டை மாற்றி கையில் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. வேணா பாருங்க. நன்றி.